மாதா கே பாரத் மாதா கே. ஒடுக்காதே ஒடுக்காதே, இந்துக்களை ஒடுக்காதே, ஒடுக்காதே ஒடுக்காதே, இந்துக்களை ஒடுக்காதே, ஒடுக்காதே ஒடுக்காதே.
என்ன சார் ப்ராப்ளம் வந்துடுது? அவனை சே பார்த்து ஒரு ஆறுதல் சொல்லி போகிறோம். இதுக்கு கூட நாட்டில் அனுமதி இல்லைன்னு என்ன அர்த்தம்?
ஏதாவது பிரச்சனை ஆயிரும் அது நாங்க பாகிஸ்தானுக்கு போகல சார்.
என்ன பிரச்சனை? அந்த இந்துக்கள் அது என்ன மேலப்பாளையம் பாகிஸ்தானா சார்? இந்தியா இந்தியாவில தானே இருக்கு. அதுல போய் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு என்ன நடந்துன்னு கேட்க கூட எங்களுக்கு உரிமை இல்லையா?
வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஹையர் ஆஃபீஸர் உங்களை எல்லாத்தையும் மண்டபத்துக்கு வர சொல்லி ஒன்றும் இல்லை,
பார்க்க பார்க்க போனாலே அரெஸ்ட் ஆகுது.
இல்லை சார் சொல்கிறாங்க சார், லாண்டர் ப்ராப்ளம் ஆயிரும் சொல்கிறாங்க.
இதுதான் ஜனநாயகமா? ஜனநாயக ரீதியாக தானே நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் ஏதாவது அத்துமீறி போகிறோமா? அங்கே போய் யாரையும் போய் அடிக்க போகிறோமா? இது பண்ண போகிறோமா? மக்களை சந்திச்சு ஆறுதல் சொல்ல கூட எங்களுக்கு உரிமை இல்லையா?
ஏதாவது ஒரு இஷ்யூ ஆயிரும் சொல்லிருக்காங்க சார், பிரச்சனை வந்துடக்கூடாது
இஷ்யூ பண்ணுறவனை கை அரெஸ்ட் பண்ணுங்க. எவனா வந்து இஷ்யூ பண்ணுவான், எங்களை பிரச்சனை பண்ணுவான்னா அவனெல்லாம் சார் கைது பண்ணணும். போகிறவங்களை கைது பண்ணா என்ன சார் அர்த்தம்?
சொல்கிறாங்க சார். ஹையர் ஆஃபீஸர் சொல்லிருக்காங்க, டீசல் எவ்வளோ இருக்காங்க, ஏதாவது இஷ்யூ வந்துடக்கூடாது சொல்லிருக்காங்க. எடுத்ததே ஹையர் ஆஃபீஸர் எடுத்ததே ஹையர் ஆஃபீஸர். அந்த மண்டபத்தில் வாங்க ஃப்ரெண்ட் வாங்க.
திருநெல்வேலி மாநகரம் மேலப்பாளையத்தில் நேற்று நைட்டு நள்ளிரவு ஒரு விநாயகர் கோவிலை வந்து காவல்துறையும் வருவாய்த்துறையும் சேர்ந்து அகற்றியிருக்காங்க. எந்த விதமான முன்னறிவிப்புமே கிடையாது. அவருடைய சொந்த இடத்துல அவர் விநாயகர் கோயிலை வச்சு வழிபடுதார். பொதுவாக சாதாரணமாக ஏதாவது ஒரு இடத்த கவர்மெண்ட் இடத்துல இருந்தால் கூட அப்புறப்படுத்தணுமா இருந்தால் கூட அவங்களுக்கு ப்ராப்பராக நோட்டீஸ் கொடுத்து அவங்ககிட்ட விளக்கம் கேட்டு தான் அப்புறப்படுத்தணும். ஆனால் எந்த அறிவிப்பும் இல்லாமல் உடனடியாக போய் கடப்பாறையை கொண்டு போய் ஷூ காலோட போய் ஏதோ உப்பு மூட்டை அள்ளி போடுற மாதிரி விநாயகரை வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. அங்கே வெளியில் வந்ததுக்கப்புறம் அங்கே அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு காவல்துறையினுடைய துணை ஆணையாளர் அவர்கள் வந்து நான் யாருன்னு உனக்கு நாளை காட்டுறேன், உன் குடும்பத்துக்கு காட்டுறேன் பாரு அப்படி இப்படின்னு ரொம்ப அசிங்கமான வார்த்தைகள்லாம் பப்ளிக் மத்தியில் பேசியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வந்து இவ்வளவு ஆவேசமாக இவ்வளவு ஆக்ரோஷமாக பேச வேண்டிய அவசியம் என்ன? இந்த பிள்ளையார் கோயில் அகற்றணும்னு சொல்லி யார் வந்து தூண்டுதல் இருக்கா? மேலப்பாளையத்தில் இந்துக்கள் வழிபாடு பண்ணுறது கூட சுதந்திரம் கிடையாதா? சாமி கும்பிடுறதுக்கு சுதந்திரம் கிடையாதா? நான் கேட்குறேன், இந்த விநாயகர் கோவில் அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்டதுன்னு இப்போ சொல்றாங்க. அனுமதி இல்லாத சர்ச்சுகள், அனுமதி இல்லாத பள்ளிவாசல்கள் திருநெல்வேலி மாநகரில் எத்தனை இருக்குது? வருவாய்த்துறை போய் அகற்ற முடியுமா? அகற்றிருக்கீங்களா இது வரைக்கும்? காவல்துறை போய் இப்படி நைட்டோட நைட்டாக போய் அதை வருவாய்த்துறையும் போய் அனுமதி இல்லாத சர்ச்சு பள்ளிவாசல்லாம் பூட்டியிருக்கீங்களா? மேலப்பாளையத்திலையும் திருநெல்வேலியிலையும் பேட்டையிலையும் அனுமதி இல்லாத வழிபாட்டு தலங்கள் எத்தனை இருக்கு? அப்ப ஹிந்துக்களுக்கு ஒரு சட்டம், மற்ற மதத்தினருக்கு ஒரு சட்டமா? இந்து கோயிலை இடிச்சா இந்து கோயில இருந்து எடுத்துட்டு போனா கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? இன்னைக்கு பாருங்க, போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நாங்க சந்திக்க போறோம். சந்திக்கிறதுக்கு கூட எங்களுக்கு அனுமதி இல்லை. நாங்கள் சந்திக்க போறோம்னு தகவல் வந்து வருது. அரை மணி நேரத்தில் போலீஸ் அவசர அவசரமாக கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு அறிவிப்பான கொடுக்கு, நீங்கள் போய் நேரில் சந்திக்க கூடாது, சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்படும். ஏன் பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்க போனால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும்னா என்ன அரசாங்கம் இது? வந்து இந்து விரோத, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்து விரோத மு க ஸ்டாலின் அரசாங்கம் ஹிந்துக்களினுடைய உணர்வுகளை நசுக்குகிறது, ஹிந்து வழிபாட்டுகளை பாதிக்கிறது. இதை எதிர்த்து தான் நாங்கள் இந்த இது பண்ணுறோம். நாங்களே போய் சந்திக்க போகிறோம். அரெஸ்ட் ஆகணும்னா அரெஸ்ட் பண்ணுங்க.
இது பர்டிகுலர் யாரோட தூண்டுதல் பேரில் இது பண்ணுறீங்களா நீங்கள் நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இது வந்து பாளையங்கோட்டை பாளையங்கோட்டையினுடைய சட்டமன்ற உறுப்பினராக திரு அப்துல் வகாப் அவர்கள் இருக்காங்க. இப்போ வரக்கூடிய தேர்தல் வருது. இந்த அரசாங்கம் வந்து நாங்கள் சிறுபான்மையினுடைய காவலன் அரசாங்கம்னு மு க ஸ்டாலினுடைய அரசாங்கம் சொல்றது. அப்போ அவங்களை திருப்திப்படுத்துறதுக்காக இந்த கோயில் அப்புறப்படுத்தினாங்களா? எதுக்காக இந்த இவ்வளவு நைட்டாடோ நைட்டா இவ்வளவு அவசர அவசரமாக போய் எந்த அறிவிப்பும் இல்லாமல் ஒரு கோயில் அகற்ற வேண்டிய அவசியம் என்ன? இதே மாதிரி மற்ற வழிபாட்டு தலங்களை நீங்கள் பண்ணி பாருங்க, பார்ப்போம். அப்போ ஹிந்துக்கள்னா இழிச்சவாயன். ஹிந்துக்களை கோயிலை இடிச்சா ஹிந்துக்களினுடைய விநாயகர் சிலை தூக்கிட்டு போனா கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஹிந்துக்களுக்காக போராட வாதாட பரிந்து பேச இந்து முன்னணி இருக்கிறது. நாங்க போராடுவோம். தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனையை கொண்டு போவோம்.
இப்போ நான் அரெஸ்ட் ஆறீங்க, இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை உங்களோட போராட்டம் ஆர்ப்பாட்டம் எப்படி இருக்கும்?
நிச்சயமாக அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் சட்ட ரீதியாகவும் சரி, மக்களை திரட்டியும் சரி, நிச்சயமாக தமிழ்நாடு முழுக்க இந்து முன்னணி இந்த பிரச்சனையை கொண்டு செல்லும்.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். இந்து விரோத ஸ்டாலின் அரசை, இந்து விரோத ஸ்டாலின் அரசை, இந்து விரோத ஸ்டாலின் அரசை, இந்து விரோத ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மேலப்பாளையத்தில் விநாயகர் சிலைகள் மேலப்பாளையத்தில் விநாயகர் சிலைகள் அகற்றப்பட்டதை கண்டிக்கிறோம், அகற்றப்பட்டதை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கணேசர்
மேலப்பாளையம் விநாயகரை அகற்றப்பட்டதை கண்டிக்கிறோம்.
தேர்தல் கண்டிக்கும்.